ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, இந்த வேத தியான நேரத்திலும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள எடுத்துக்கொண்ட தலைப்பானது சகித்துக் கொள்பவன் சாதிப்பான், சகித்துக் கொள்பவன் சாதிப்பான். இந்த நாளிலும் கூட மத்தேயு எழுதிய சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரத்திலே நாற்பத்தி நான்காவது வசனத்தை பார்க்கலாம். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். இந்த நேரத்திலும் கூட நாம் மூன்று காரியங்களை பார்க்கலாம். சிநேகியுங்கள், ஆசீர்வதியுங்கள், நன்மை செய்யுங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை உங்கள் சத்துருக்களை நீங்கள் சிநேகிக்க வேண்டும். உங்களை உங்களை வெறுத்து ஒதுக்குகிறவர்களை நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும். உங்களை பகைக்கிறவர்களை நீங்கள் நேசிக்க வேண்டும். பிறகு நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த காரியங்களை நாம் யோசேப்பு என்ற ஒரு ஒரு தேவ மனிதனுடைய வாழ்விலே பார்க்க முடியும். அவர் சிறு வயதிலிருந்து தன்னுடைய தகப்பனால் செல்லமாக வளர்க்கப்பட்டார். உடன் பிறந்த அநேக சகோதரர்கள் அவரை அடிமையாக விற்றார்கள். அதற்கு முன்பாக அநேக கொடுமைப்படுத்தினார்கள். இந்த காரியங்கள் நீங்கள் அறிந்திருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். அவர்கள் மீது பொறாமைப்பட்டார்கள். அவர்களை ஒரு ஒரு நேரத்திலே விற்று போட்டார்கள். விற்ற பிறகு அவர் அடிமையாக்கப்பட்டார். யோசேப்பு அடிமையாக்கப்பட்டார். பிரியமானவர்களே, இந்த இந்த வசனத்தை மேற்கொண்டு நாம் பார்க்கும் பொழுது உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. யோசேப்பு தன்னுடைய வாழ்விலே தன்னுடைய சத்துருக்களை சிநேகித்தார். சத்துருக்கள் என்றால் உடன் பிறந்த சகோதரர்களே சத்துருக்களாக செயல்பட்டார்கள். அப்படிப்பட்டவர்களையும் யோசேப்பு சிநேகித்தார். அதே போல அந்த சத்துருக்களாகிய, அதாவது அந்த சகோதரர்கள் யோசேப்பை அநேக காரியங்கள் சபித்திருக்க கூடும். ஏனென்றால் அந்த காரியங்களை நினைவு கூறும் பொழுது, யோசேப்பு பட்ட கஷ்டங்களை நினைவு கூறும் பொழுது கண்டிப்பாக அவர்கள் யோசேப்பினை சபித்திருப்பார்கள். சொப்பனக்காரன் என்று அவன அவரை கிண்டல் பண்ணினார்கள். ஸோ இதே இதே போல அவர்களை சபித்த, தன்னை சபித்த அவர்களை யோசேப்பு தன்னுடைய அரியணையில் ஏறிய பிறகு ஆசீர்வதித்தார். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு நன்மையும் செய்தார். பிரியமானவர்களை, இந்த காரியங்கள் நமக்குள்ளாக இருக்கிறதா என்று யோசித்து பார்த்தால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. நம்ம யாராவது முறைச்சு பார்த்தாலே நம்மளால தாங்க முடியல. நம்மளை யாராவது ஒரு ஒரு பேடு வேர்ட்ஸில் யாராவது பேசிட்டாங்கன்னா அது கண்டிப்பாக பொறுத்துக்கவே முடியாது. இதில் எப்படி ஆண்டவர் சொல்கிற மாதிரி செய்ய முடியும்? பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் சகித்து கொண்டு நாம் ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் சொன்னபடி செய்யும் பொழுது நாம் யோசேப்பு எப்படி உயர்த்தப்பட்டு இருந்தாரோ அதே போல இதை பேசிக்கொண்டிருக்கிற நானும் அது அல்லது இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் தேவன் சொன்னபடி சகித்து கொண்டு யாவரையும் சிநேகித்தோம் என்றால் நம்முடைய வாழ்விலே அநேகருக்கு நன்மை செய்யும் அளவிற்கு உயரத்திலே உயர்த்தப்படுவோம். இன்னும் சில காரியங்களை உனக்கு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். In in English, integrity, honesty and ethics. அதாவது நேர்மையும் நாணயமும் உண்மைத்தன்மையும் நீதி நெறியும் யோசேப்பினுடைய வாழ்விலே காணப்பட்டது.
யாருடைய வாழ்விலே காணப்பட்டது இந்த காரியங்கள்? யாரெல்லாம் சத்துருக்களை சிநேகிக்கிறார்களோ அவர்கள் வாழ்விலே இந்த காரியங்கள் காணப்படும். யாரெல்லாம் சத்துருக்களை ஆசீர்வதிக்கிறார்களோ அவர்களது வாழ்விலே இந்த காரியம் காணப்படும். யாரெல்லாம் தன்னை பகைத்தவர்களுக்கு நன்மை செய்கிறார்களோ அவர்களது வாழ்விலே நான் சொன்ன இந்த மூன்று காரியங்களும் காணப்படும். நேர்மை, உண்மைத்தன்மை, நீதி நெறி. பிரியமானவர்களே, இந்த காரியங்களை நாம் உள்ளடக்கி வாழும் பொழுது தேவாதி தேவன் நம்மை உயரத்திலே வைப்பார். இந்த வார்த்தைகளை விசுவாசித்து நாம் ஜெபிப்போம். கண்களை மூடுவோமா? நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியாக ஆண்டவரே ஸ்தோத்திரம், நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறதற்கு நன்றி அப்பா. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் தேவனுடைய வல்லமை மூடிக்கொள்ளட்டும். எல்லா சத்துருக்களையும் அப்பா எதிர்த்து நில்லாமல் யாவரையும் ஆசீர்வதிக்கவும் யாவரையும் நேசிக்கவும் நன்மை செய்யவும் எங்களுக்கு கிருபை பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்களது வாழ்விலே நீங்கள் அநேக நன்மைகளை பெறப்போகிறதற்கு உங்களுக்கு இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்கள். May God bless you. Have a nice day.